ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது மாடன் கொடை விழா மூவி ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிறதுனால தேட்டரில் நாங்கள் வந்து எல்லாருமே பார்க்க வந்திருக்கோம். ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது. So thank you director sir for casting me. எனக்கு கேஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. And hero சாரும் ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணார். அண்ட் ப்ரொடியூசர் சாரும் ரொம்பவே இந்த ப்ராஜெக்ட்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு நெக்ஸ்ட் லெவல் அச்சீவ் பண்ணுறதுக்கு. ஸோ ஆடியன்ஸான எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. So thank you, thank you Tirunelveli மக்களே, thank you so much. பேனர்லாம் வச்சிருக்காங்க சாருக்காக, மண்ணின் மைந்தன்னு சொல்லிட்டு. ஸோ வர வழியில பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஓ, பரவாயில்ல, நம்ம படம் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So thank you so much. எல்லாரும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்க்கும். ஸோ உங்களோட சப்போர்ட்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you all, thank you.
Ma'am, இது ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து நெல்லை மக்கள் உங்களை எப்படி வரவேற்றாங்க?
ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. எப்படி சொல்றது, ஒருத்தங்க ஹோமுக்கு போயிட்டு இன்னொருத்தங்க வீட்டுக்கு போகலன்னா அவங்க எல்லாம் ஏன் எங்க வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு மட்டும் போனீங்க, எங்க வீட்டுல ஷூட்டிங் எடுக்கல, அவங்க வீட்டுல மட்டும் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாசமான ஆளுங்க. எப்படி சொல்றது, சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு ரொம்ப கேரிங்கா. அவங்க வீட்டு ஒரு பொண்ணு இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு எல்லாருமே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன், ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்கு. ஸோ இதுக்கு நான் டைரக்டர் சாருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆசமான லொக்கேஷன் செலக்ட் பண்ணி அந்த இடத்துல அந்த மக்களோட மனசுல பிளேஸ் பிடிச்சி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் ரொம்பவே நல்லா நடந்திருக்கு.
மேம், இப்போ லவ் சாங் வந்து வீடியோ சாங் ரிலீஸ்.
சந்தோஷமா இருந்தது கண்டிப்பா. எப்படி சொல்றது, ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகுறது எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. நீங்க ஹாப்பியா? Thank you.